நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், நம்ம புத்தி ரேகையில் நினைத்ததை அடையக்கூடிய ஒரு கைரேகை அமைப்பு. இப்போ நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். புத்தி ரேகை திரிசூல அமைப்பில் இருந்தால் உங்களுக்கு நினைத்ததை நடத்தி காண்பிக்கக்கூடிய ஒரு புத்தி, ஒரு அறிவு, ஒரு திறமை எல்லாமே இருக்கும். போர்டுக்கு வந்துடுவோம். கைரேகைப்படி நினைத்ததை அடையும் கைரேகை அமைப்பு. கைரேகைப்படி நினைத்ததை அடையும் அமைப்பு. அதாவது நம்ம கையை பார்க்குறோம், ரெண்டு கையும் பார்க்கணும்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதில் ஒரு கையை வச்சு நம்ம விளக்க போகிறோம். இப்போ ரைட் ஹேண்டை பொறுத்தளவும் நிகழ் நிகழ்வதை காண்பிக்கக்கூடியது. லெஃப்ட் ஹேண்டையும் பார்க்கணும், ரைட் ஹேண்டையும் பார்க்கணும். ரெண்டு கையும் பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ இது ஒரு பெண்மணியுடைய கை. இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தோரு வயசு ஆகுதுன்னு வச்சுங்களேன். இப்போ இந்த கையில பாருங்க, நினைத்ததை அடையும் அமைப்புன்னா புத்தி ரேகையை பார்க்கணும். புத்தி ரேகை சிறப்பாக இருக்கு. புத்தி ரேகை பாருங்க, பாதியிலிருந்து திரிசூல அமைப்பா வருது. திரிசூலம் அமைப்புனா சின்ன திரிசூலம் கிடையாது, இது பெருசா, அதாவது சிவன் அம்பாள் கையில் இருக்கக்கூடிய திரிசூல அமைப்பு மாதிரி இருக்கு. அதுல இருந்து விதி ரேகை ஆரம்பிக்குது. விதி ரேகை ஆரம்பிக்குது. அதுல ஒரு சதுர அமைப்பு இருக்கு, உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது. சதுரம் இருந்தால் பாதுகாப்பு, திரிசூலம் இருந்தால், அதாவது சந்திரமேட்டுக்கு சென்றால் நல்ல ஒரு கற்பனை திறன் அதிகமா இருக்கும். செவ்வாமேடு ஒரு நல்ல தைரியம், வீரியம் நல்லா இருக்கும். புதன் மேட்டு பக்கம் மூணு மூணு ரேகையை புரியுது இல்லை? அப்போ புதன் மேட்டு பக்கம் தெரியும் போது சிறந்த அறிவு, திறமை அதிகமாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த மாதிரி திரிசூல அமைப்பு இருந்து அதிலிருந்து விதி ரேகை ஆரம்பித்தால் அவர்கள் புத்தியை கொண்டு அடைய முடியாதது எதுவுமே கிடையாது. அவங்கள் நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய ஒரு வல்லமை, இன்னும் சொல்ல போனால் பேச்சு திறமை நல்லா இருக்கும். இது மாதிரி கை அமைப்பு இருந்தால் லாயராக கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இவர்கள் என்ன வேலையில் இருந்தாலும் இவர்கள் ஒரு மிகப்பெரிய ஆசிரியராக இருக்கிறார். அவர் மிகப்பெரிய அளவுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நினைத்ததை நினைத்தபடி செய்யக்கூடிய ஒரு மனோபக்குவம் உருவாக்குறது. புத்தி ரேகை நல்லா இருக்கு, அதே மாதிரி ஆயில் ரேகை நல்லா இருக்கு, இருதய ரேகை நல்லா இருக்கு. இந்த விதி ரேகை பாருங்க, இந்த புத்தியில் புத்தியிலிருந்து அந்த திரிசூலத்திலிருந்து ஆரம்பிக்குது.
அதே மாதிரி அவங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல நல்ல சூரிய ரேகையும் இருக்குது. அப்ப வாழ்க்கையில நினைத்ததை நடத்தி அடையக்கூடிய ஒரு மனோபக்குவம், ஒரு பாக்கியமெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி அவங்க கையை பார்த்தோம்னா மென்மையா நல்லா சாஃப்டா ரோஸ் இதழ் போல இருக்கு, நம்பர் ஒன்று கையா இருக்கு. வாழ்க்கையில மேடுகளும், சுக்கிரமேடு நல்லா இருக்கு, சந்திரமேடு நல்லா இருக்கு, செவ்வாய் நல்லா இருக்கு, மித்த எல்லா மேடுமே ஓரளவு சமமான நிலையில இருக்கு. அப்ப வாழ்க்கையில் நினைத்ததை அடையக்கூடிய, என்ன நினைக்கிறாங்களோ அவங்க மனசுல அதை அடையக்கூடிய ஒரு மனோபக்குவம் இந்த புத்தி ரேகையில் காணப்படுகிறது. இந்த மாதிரி ஒரு குறி உங்க கையில இருந்தா புத்தி ரேகை நல்ல சிறந்த திரிசூல அமைப்பில் இருக்கிறது, சதுரம் இருக்கிறது, சூரிய ரேகை இருக்கிறது, விதி ரேகையும் இருக்கிறது. ஐம்பது வயதில் அவங்களுக்கு வேலை இன்கிரிமெண்ட் அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? பதவி உயர்வு, சம்பள உயர்வு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு என்ன நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வருமானம், பேர், புகழ், செல்வம், செல்வாக்கு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே டாப் பொசிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி உங்க கையை பாருங்க, பார்த்துட்டு புத்தி ரேகை சிறப்பா இருந்ததா, நல்லபடியா இருந்ததா வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற முடியும். இப்ப எல்லாருக்கும் திரிசூலம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. புத்தி ரேகை நல்ல அமைப்புல இருந்தாவே வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா அந்த புத்தி ரேகை சந்திரன் பக்கம் இறங்கும் பொழுது, சந்திரமேட்டுக்கே செல்லும் பொழுது அந்த வயதில் உங்களுக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். வேற ஒண்ணும் கிடையாது. நினைத்ததை நடக்கக்கூடிய, நினைத்ததை நட நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு மனோபலம், ஒரு சக்தி, தைரியம், வீரியம் எல்லாமே கிடைச்சி வாழ்க்கையில் எல்லாமே கிடைச்சிரும். அவங்க அந்த நினைத்த எல்லையை அடைந்து விடுவார்கள் என்பதை கூறி மிகவும் மற்றும் ஒரு சிறப்பான காணொலி உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.